Welcome back to our channel Manakkar Aasiriyar. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா 14 மாவட்டத்தில் தீவிர கனமழை பெய்து கொண்டு இருக்கிறது. இதனால் தமிழ்நாட்டில் 14 மாவட்டத்தில் 19/11/2025 இன்று பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்படுமா என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கிறது. ஸோ நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் மழைக்கால விடுமுறை தாமதமின்றி முன்கூட்டியே அறிவிக்கப்பட வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டது. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அறிவிப்பு எதுவும் நமக்கு வரல. ஆனால் இந்த விடுமுறை வரத்துக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இருந்தாலும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மழை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடர்ந்து பெய்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மழைக்கால விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. உங்கள் டிஸ்ட்ரிக்டில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் மழை இருக்கும் பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய பிரின்சிபால் ஹெச்எம்சே வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாவட்ட ஆட்சியர்களோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆலோசனை வந்து நடந்திருக்கு. இப்போ மெயினாக நமக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் மழை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 14 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்தில் மழை பெய்கிறது. புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இடியுடன் கூடிய கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்து கொண்டிருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்னும் சில மணி நேரத்தில் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ரெயின் ஹாலிடே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மழை இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 14 மாவட்டத்தில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே 24 மாவட்டம் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 14 மாவட்டத்தில் கனமழை இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு 3 மணி நேரத்துக்கு மேலே இப்போ இருக்கக்கூடிய டைமிங்கில் பேஞ்சிருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். வீடியோ யூஸ் பண்ணி வீடியோ ஒரு லைக் கொடுங்க. அடுத்தடுத்து rain holiday update one by one notification வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.